ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ மொத்தம் 3 யூனிட் இருக்குது. அந்த 3 யூனிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட்டில் அணி இலக்கணம். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், 12th வரைக்கும் வரக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செகண்ட் யூனிட்லேயும் அணி இலக்கணம். தேர்டு பார்த்தீங்கன்னா ஆகு பெயர். போன டேர்மில் செவன்த்து செகண்ட் டேர்மில் தொழிற்பெயர் பார்த்தோம். இந்த டேர்மில் ஆகு பெயர் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட் யூனிட்டில் இருக்கக்கூடிய அணி இலக்கணத்தை பற்றி பார்ப்போம். ஸோ பேஜ் நம்பர் 16இல் இருக்குது அணி இலக்கணம். ஃபஸ்ட்டு அணினா என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு 3 அணியை சொல்கிறாங்க. ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி, இல்பொருள் ஓமை அணி. இந்த 3 அணியை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு கற்பவை கற்றபின். That's all friends. First அணி அப்படின்னா அழகு அப்படின்னு சொல்கிறாங்க. அணினா என்னது? அழகு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அணிதல் அப்படின்னு எழுதக்கூடாது. அணினா அழகு நம்ம சிக்ஸ்த்லேயே படிச்சிட்டோம். இதை எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு செய்யுளை வந்து வேர்ட்ஸால், சொல்லாலும் பொருளாலும் அழகுபடுத்துறதுக்காக இந்த அணிங்கிற அந்த அந்த இலக்கணத்தை வந்து செய்யுள் பாடல்கள்லாம் புலவர்கள் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு படித்தோம். ஸோ அணினா அழகுன்னு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு அணியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஓமை அணி அப்படின்னா என்ன? ஓமை அணினா ரொம்ப ஈஸி. ஒரு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஓமை, ஓமேயம் அப்படின்னு ஓம உருபு மூணு திங்ஸ் சொல்கிறாங்க. ஓமை, ஓமேயம், இங்கே பாருங்கள், ஓமை, ஓமேயம், ஓம உருபு. ஸோ இது 3 அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மயில் போல ஆடினால், இது ஒரு சென்டென்ஸு. மீன் போன்ற கண்கள் செகண்ட் சென்டென்ஸ். இதில் மயில் போல ஆடினால் தனித்தனியாக பிரிக்கிறாங்க. மீன் போன்ற கண், இந்த போல போன்ற அப்படிங்கிறது ஓம உருபு, எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது மயில் ஆடினால், அந்த ஆடினதுக்கு மயிலை வந்து மயில் போல் ஆடினால் கம்பேர் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அந்த மயில் அப்படிங்கிறது வந்து என்னது? உவமை அல்லனா உவமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. உவமை, உவமானம். இதால் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய விளக்கப்படும் பொருளை வந்து உவமேயம் அப்படின்னு சொல்கிறாங்க. மயில் போல் ஆடினால், அந்த கேர்ள் ஆடினால் இல்லையா, அது வந்து உவமேயம். மயிலுங்கிறது உவமை, இது ஓம உருபு. நெக்ஸ்ட் செகண்ட் சென்டென்ஸில் பார்த்தா மீன் போன்ற கண்கள். ஸோ இந்த கண்களை வந்து மீனுடன் ஒப்பிடுறாங்க. அப்போ ஒப்பிடப்படும் பொருள் மீன் அப்படிங்கிறது என்னது? உவமை. கண்ங்கிறது உவமேயம். போன்றங்கிறது உவம உருபு. That's all friends. அடுத்தது செகண்டில் ஒரு திருக்குறள் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், பொறையுடைமையிலேருந்து. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஸோ எக்ஸாம்ஸில் இந்த மாதிரியான திருக்குறள் கொடுத்துட்டு தான் அதில் என்ன அணி அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம உவமை அணின்னு எழுதணும். எப்படி அப்படின்னா போல அப்படிங்கிற ஓம உருபு வந்திருக்கு. ஓகே, இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூமி வந்து இதோட மீனிங் உங்களுக்கு தெரியும். பூமி வந்து நம்மளை தன்னை தோன்றவங்களுக்கு பொறுமையாக எப்படி இருக்கோ அதே போல் நம்மளை திட்டுறவங்களை இகழ்வரை வந்து நம்ம பொறுத்து கொள்ளணும் அப்படிங்கிறது இந்த குறளோட பொருள் அப்படிங்கிறது தெரியும். இதில் வந்து பூமி தன்னை தோண்டுவரை பொறுத்து கொள்ளுது அப்படிங்கிறது ஓமை. இகழ்ந்து பேசுவரை பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது உவமேயம். ஸோ ஒரு நபர் இருக்காங்க, இங்கே பூமி இருக்குது. இது பூமி வந்து ஓமை, இது வந்து உவமேயம். போல அப்படிங்கிறது வந்து ஓம உருபு. ஓகே, ஸோ இதை எப்படி ஓம உருபு எப்படி போல அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிடலாம். மற்றதெல்லாம் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இதை நீங்கள் மெமரைஸ் பண்ணிடணும். ஒரு பாடலில் ஓமை உவமேயம் வந்து ஓம உருபு வெளிப்படையாக வந்தால், ஸோ இது ரொம்ப முக்கியமான லைன். வெளிப்படையாக வந்துச்சுன்னா அந்த ஓம உருபு அதை அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்? ஓமை அணி அப்படின்னு எழுதணும். ஓம உருபு அப்போ ஓம உருபு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக படிச்சிங்க. போல புரைய, அன்ன இன்ன, அற்று இற்று, மான கடுப்ப, ஒப்ப உரழ. மறுபடியும் படிப்போம். போல புரைய, அன்ன இன்ன, அற்று இற்று, மான கடுப்ப, ஒப்ப உரழ. இந்த பத்தும் என்னது? ஓம உருபு. ஸோ இதை மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. போல புரைய, அன்ன இன்ன, அற்று இற்று, மான கடுப்ப, ஒப்ப உரழ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ வெளிப்படையாக வந்துச்சுன்னா ஓமை அணி அப்படின்னு பார்த்தோம். எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னா என்ன? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க கல்விங்கிற அதிகாரத்துலேருந்து. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு. ஸோ மணற்கேணியில் எவ்வளோ தோன்றுமோ அந்த அளவுக்கு நீர் ஊறும். அந்த மாதிரி மனிதர்கள் வந்து கற்கிற அளவுக்கு தான் என்ன செய்யும்? அறிவு பெருகும். ஆட்டோமேட்டிக்காக பெருகாது. படிக்க படிக்க தான் என்ன ஆகும்? அறிவு பெருகும் அப்படின்னு இந்த குறள் சொல்லுது. ஸோ இதில் வந்து தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி அப்படிங்கிறது வந்து ஓமை. அறிவு அந்த மாந்தருக்கு படிக்க படிக்க அறிவு ஊறும் அப்படிங்கிறது ஓமை. இதை சொல்கிறதுக்காக அதை வந்து ஓமை வந்து எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க இல்லையா? இடையில வந்து போல அது போல் அப்படிங்கிற ஓம உருவம் என்ன செஞ்சு வந்திருக்கு? மறைந்து வந்திருக்கு. என்ன செஞ்சு வந்திருக்கு? மறைந்து, வெளிப்படையாக வராமல் மறைந்து வந்திருக்கு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு இங்கே வந்து என்ன வரலை? ஓம உருபு மறைந்து வந்திருக்கு. ஸோ மறைந்து வந்ததுன்னா அது என்னது? எடுத்துக்காட்டு ஓமையணி.
ஓமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து ஓம உருபு மறைந்து வந்தால், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். மறைந்து வந்துச்சுன்னா அது எடுத்துக்காட்டு ஓமை அணி, டைரக்டாக வந்துச்சுன்னா அது ஓமை அணி. ஸோ இல் பொருள் ஓமை அணி அப்படின்னா என்னன்னு நெக்ஸ்ட் பார்ப்போம். இல் பொருள் ஓமை அணினா ஒன்றும் கிடையாது, உலகத்திலே இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி சொல்கிறது, வெளிப்படையாக அந்த மாதிரி இருக்கிற மாதிரி சொன்னால் அது இல் பொருள் ஓமை அணி. இல்லாத ஒன்றை ஓமைப்படுத்தி சொல்கிறது. இங்கே எக்ஸாம்பிள் 2 சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாலை வெயிலில் மழை தூறல். மாலை வெயிலில் வந்து மழை பெஞ்சிருக்கு, அது எப்படி இருந்ததுன்னா பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. ஸோ பொன்மழை பொழியுமா? பொழியாது. ஸோ அந்த மாதிரி இருந்தது போல் அப்படின்னு ஓம உருபு வந்திருக்கு. இருந்தாலும் இல்லாத ஒன்றை சொல்கிறதுனால அது இல்பொருள் ஓமை அணி. நெக்ஸ்ட் பாருங்கள், காலை கொம்பு முளைத்த குதிரை போல் பாய்ந்து வந்தான். காலை கொம்பு முளைத்த குதிரை போல். ஸோ இது எப்படி படிக்கணும்? காலை தனியாக படிக்கணும், கொம்பு முளைத்த குதிரை போல் சேர்த்து படிக்கணும். பாய்ந்து வந்தான். ஸோ குதிரைக்கு கொம்பு முளைச்சிருக்குமா? யூனிகான் தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கொம்பு முளைக்காதனால இல்லாத ஒன்றை ஓமையாக சொல்கிறது வந்து இல்பொருள் ஓமை அணி அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுப்போம். ஸோ இன்றைக்கி என்னென்ன பார்த்தோம்? ஓமை அணினா என்னென்னு பார்த்தோம், எடுத்துக்காட்டு ஓமை அணினா என்னென்னு பார்த்தோம், நெக்ஸ்ட்டு வந்து இல்பொருள் ஓமை அணி அப்படின்னா பார்த்தோம். ஓமை அணினா ஓம உருபு வெளிப்படையாக வரும். எடுத்துக்காட்டு ஓமை அணிக்கு வந்து ஓம உருபு மறைமுகமாக வரும், வராது, நம்மளாக புரிஞ்சுக்கணும், மறைந்து வரும் ஓம உருபு. ஸோ நெக்ஸ்ட் இல்பொருள் ஓமை அணிக்கு ஓம உருபு வரும், ஆனால் இல்லாத ஒன்றே இருக்கிற மாதிரி, உலகத்தில் இல்லாத ஒன்று எக்ஸாம்பிளாக எடுத்து சொல்கிறது வந்து இல்பொருள் ஓமை அணி. ஓகே, இங்கே வந்து கற்றவை கற்ற பெண் கொடுத்துருக்காங்க. இங்கே ஓமை, ஓமேயம், ஓம உருபு. ஓம உருபு நம்ம 10 பார்த்தோம் இல்லையா? என்னென்ன பார்த்தோம்? போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, இற்று, மான கடுப்ப, ஒப்ப, உருளை. இதை தான் 10 ஓம உருபு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஓம உருபை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். இங்கே வந்து என்னது? அன்ன, மலர் அன்ன, போன்ற, போல, மயில் ஒப்ப. ஸோ இதெல்லாம் இந்த ஓம உருபுலாம் இந்த இடத்துல வந்துடும். இப்போது ஓமை, ஓமேயம். ஓமேயம்ங்கிறது ஃபஸ்ட்டு மெயினாக எதை சொல்கிறதுக்காக எதா சொல்கிறாங்களோ, எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்களோ, மெயினாக எது இதில் வந்து பாதம். ஸோ பாதத்தை எழுதிட்டாங்க. தமிழ், இங்கே சோழன் ஓமேயத்தில் எழுதிடணும். மாதவி. ஸோ ஓமை எக்ஸாம்பிள் சொல்கிறதுக்காக எடுத்துக்கொள்கிற பொருள் தான் என்னது? ஓமை. மலர், தேன் ஓமையில் வந்துடும். புலி, மயில். ஸோ ஓமை, ஓமேயம், ஓம உருபு எப்படி ஐடென்டிஃபை பண்ணணுங்கிறத நம்ம இந்த கிளாஸில் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த அணி இலக்கணத்தில் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.